அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. பால் அறத்துப்பால், குறள் இருபத்தி ஐந்து. குறள் இருபத்தி ஐந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. உரை: ஐம்புலன்களால் விளைகின்ற இச்சைகளை அடக்கி ஆட்சி செய்தவர்தம் வன்மைக்கு பரந்த விண்ணுலகத்தாரின் பெருமைக்குரிய தலைவனாக விளங்கும் இந்திரனே ஆகப்பெரும் ஆதாரமாவான். தான் ஐந்து அவியாததால் இந்திரன் கௌதம முனிவன் இட்ட சாபத்தை எய்தினான். எந்த இச்சையான காரியம் இந்திரனின் ஆவலை தூண்ட ஈர்ப்பாக இருந்ததோ அதுவே சாபத்துக்குப் பின் இந்திரனுக்கே அருவருப்பை ஏற்படுத்தி புலனடக்கம் கொண்டு தன்னை மீட்டு வெல்லக் காரணமாயிற்று. எனவே இந்திரனே சாலும் கரி என குறள் மொழிவது ஏற்கத்தக்க தகைமிகு சான்றே. Translation: Celestial King Indra is substantially evident among valiantly subdued five traps. Commentary: The vast celestial King Indra remains the exalted quintessence for those who valiantly conquered their five senses. குன்னக் கதை ಎಂಬ திருக்குறள் படுகு பாஷையம். அதிகார மூರು, ತೊರೆದವಕ್ಕ பெருமை. ದಡ ಧರ್ಮದ ದಡ ಕುನ್ನಕ್ಕದೆ ಇಪ್ಪತ್ತಿ ಐದು. ಕುನ್ನಕ್ಕದೆ ಇಪ್ಪತ್ತಿ ಐದು. ಐದಾಸೆ ಕೊದ್ದು ಗೆದ್ದವಕ್ಕ ಮನದೆಡಗ ಮಾಲೋಕ ದೇವರಾಜ ಮಹೇಂದ್ರನೇ ಮನಾರ ಸಾಕ್ಷಿ.
ಅರ್ಥ ಐದಾಸೆಯ ಕೊದ್ದ ತೊರದವಕ್ಕ ಮನದೆಡಗ ಮಹಾಲೋಕನು ದೇವರೆಲ್ಲಾக ராஜனாயிಬ್ಬ மகேந்திரனே மனார சாட்சி. நன்னி நமஸ்கார. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.